கேளு கேளு என்னடா மகாவாரா எப்படிடா அவ மல்லிப்பூ வாசனை அவ எங்க இருந்தாலும் காட்டி கொடுத்துருடா ீங்க நீங்க தண்ட நடக்கணும் நடத்துங்கடா நடத்துங்க எங்க போய் முடிய போதும் என்ன நேற்று அந்த அந்த நான் யாருக்கிட்டையும் கடன் வைக்க மாட்டேன் அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது இந்தா அப்ப பொய் சொல்ல மாட்டோம் பிடிக்குமா பொய்யா நேற்று உன் பையில இருந்து சில்லரை பைசா கொட்டினதை நான் பார்த்தேன் உனக்கு ஏதாவது பேசணும்னா என்கிட்ட நேரடியாக வந்து பேசு இந்த மாதிரி காரணம்லாம் தேவையில்லை டே அப்படி இல்லடா அவன் மேல இருந்து சுத்தி சுத்தி அப்படியே கீழ விழுந்தான்டா டோன்ட்யா என்னடா மதன் கையில டைரி இல்ல ம் அப்ப கிளாஸ்ல தான் இருக்கும் இப்ப போணும்லே எல்லாத்தையும் படிச்சிரலாம் டேய் வாங்கடா டேய் ப்ரேயர்டா டேய் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் வாடா டேய் குண்டா யாரங்கடா తిட்டி తిنده போறா அப்ப நம்ம சாப்பாடு கமாப்பா ஆமா டேய் மதன் டைரிடா குடு டேய் குரா பிறர் டைரியை படிப்பது முட்டாள்தனம் சரிதான்டா டேய் நீ அடுத்தது படுறா இது காதல் புத்தகம் பெண்களை அழகாய் படைத்த இறைவன் அவர்களின் இதயங்களை மட்டும் என் கல்லாய் படைத்து விட்டான் இந்த நொண்ணை எல்லாம் நல்லா தாண்டா எழுதுறான் எக்ஸாம்ல மட்டும் தான் எதுவும் எழுத மாட்டேங்கிறான் என்ன லுக்கு வர்ற ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற போது என் காதல் சாம்ராஜ்யத்தின் கதவுகள் திறந்தது அவள் தேவதை என்றுதான் நானும் நினைத்தேன் நாட்கள் நகர்ந்தது ஒரு நாள் என் உயிரை உடைத்தெறிந்து விட்டு ஓடி ஓடுகாலி வந்தனாவின் காதல் முறிந்தது பத்தாம் வகுப்பு படிக்கிற போது காதல் என்னை மறுபடியும் அழைத்தது நம்பினேன் நலிந்தேன் என்னை பதற வைத்து விட்டு வறந்து போன கிழி விஜியை எப்படி மறப்பேன் அதான் போயிட்டாலே அப்புறம் நினைச்சு காதலே வேண்டாம் என்று இருந்தேன் அவள் கண்களால் என்னை கதவுகள் திறந்தது போறேன் அவள் பெயர் மைதிலி ஐயோ கொல்றானே காதலை சொன்னேன் கண்ணத்தில் செருப்பால் அடித்தால் கசங்கி போறேன் டேய் இவன் வாழ்க்கையில கூட இவ்வளவு சோகம் இருக்கடா இந்த மதன் மரணத்திற்கு பக்கத்திலேயே படுக்கையை போட்டு கொண்டவன் ஒவ்வொரு காதல் தோல்வியின் போதும் காதலர்கள் யமனுடன் கை விட்டு திரும்புகிறார்கள் ஆனால் இந்த மதன் யமனின் மடியிலேயே இருக்கையை போட்டு உட்கார்ந்து விடுகிறார் யமன் இந்த மதனுக்கு நண்பன் ஐயோ அப்புறம் இப்போதுதான் இந்த மதனுக்கு புரிந்தது காதல் என்பது இந்த மதனை பொறுத்தவரை என் காதில் ஊதப்படும் கடைசி சங்கு என் சந்தோஷத்திற்கு அடிக்கப்பட்ட சாவுமணி என்று நமக்கு மணி குட் மார்னிங் சார் உட்காருங்க மேக்னெட்டிங் இண்டக்ஷன் இஸ் பண்டமெண்டல் கேரக்டர் ஆஃப் மேக்னெட்டிக் பீல்ட் பகல் என்னடா தூக்கம் ரைட் கண்டு முடிச்சு படிச்சு கிழிச்சிங்களோ சார் அவன் அப்துல் கலாம் சார் சொன்ன மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கான் சார் யாரு இவன் அதுவும் அப்துல் கலாம் சொன்ன மாதிரி நீ உக்காரு அப்துல் கலாம் என்னடா சொன்னாரு என்ன சொன்னாரு கண்ண தொடர்ந்துட்டு கனவு காண சொன்னாரு பகல்ல ஸ்கூல்ல தூங்கிட்டு கனவு காண சொல்லல நாங்க இப்படி நாயை கத்துறது யாருக்காகடா உங்களுக்காக உங்க எதிர்காலத்துக்காக கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி படிக்கிற வேலையை பாருங்க நான் சொல்றதோட அர்த்தம் உனக்கு இப்ப புரியாதுரா ஒழுங்கா படிக்காம சரியா மார்க் வாங்காம வேலை கிடைக்காம ரோட்ல லோ லோலோன்னு அலைவைப்பாரு அப்படாக சொன்னதோட அர்த்தமும் புரியும் எங்க அருமையும் தெரியும் ஓய்வெடுக்கின்ற சிங்கத்தை ஓலமிட்டா எழுப்புகிறீர்கள் சிறுநரிகளின் சலசலப்பிற்கெல்லாம் இந்த சிங்கம் மஞ்சு விடாது டேய் என்னடா அதெல்லாம் ஒண்ணு இல்லடா உம் என்னடி இவ்வளவுடா இருக்க அவன பாக்கலடி பார்க்கணும் போல இருக்கு இவ்வளவுதானே இரு நான் ஒரு ஐடியா சொல்றேன் கொஞ்சம் <laughs> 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 எதுக்குடா டே ஒரு முக்கியமான விஷயம்டா தனியா வாடா பரவாயில்ல எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லு ம் ம் ஏதுடா கவுன்சிலருக்கு பிறந்த நாளாம் உன் ஆள் கொடுக்க சொன்னான் கவுன்சிலரா ஏன்டா என்னடா சொல்ற உனக்கு எதுவும் தெரியாது மல்லிகைப்பூ பாசம் தெரிலல டே வாடா அப்படி வாடி ஏன்டா இதெல்லாமல் பப்ளிக்காக சொல்லுவாங்க அதான் ஆரம்பத்திலே தனியா வாடான்னு கூட்டம்ல

கிஃப்ட் எதுக்கு உங்க அப்பாவுக்கு बर्थडेல எங்க அப்பாவுக்கு बर्थडे யார் சொன்னா யா நான் கூட வாங்கு மாட்டியா அப்படியெல்லாம் எல்லாம் இல்ல அதுக்கு இல்ல இன்னைக்கு ஆமா இன்னைக்கு பிறந்த நாள தான் வாங்குகா கவுன்சிலரா நான் விஷ் பண்ணதா சரி

கொஞ்சம் ஸ்கூல் வரைக்கும் வந்துட்டு போறீங்களா உடனே வர சொல்லு கொஞ்சம் உடனே வாங்கப்பா போன கொண்ட நீ நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையனாச்சுடா நீ எதுக்குடா இவங்களோட சேர்ந்து சார் இதுக்கு அவனுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல சார் இது எங்க மூணு பேருக்குள்ள டீலிங் சார் தென் யூ கோ டு யுவர் கிளாஸ் ஓகே சார் வணக்கம் சார் வணக்கம் பையன் ஃபோன் பண்ணா என்ன சார் தப்புன்னா என்ன சார் புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க

குளிச்சிட்டியா குளிச்சிடுமா ஏமா என் செல்லத்துக்கு அம்மாவோட பிறந்த நாள் பரிசு ஏ பிடிக்கலையா பிடிச்சிருக்கு இப்ப இருக்க கஷ்டத்துக்கு எதுக்குமா இதெல்லாம் ஏழைங்களுக்கு எப்பவுமே கஷ்டம் தான் அதெல்லாம் பார்த்தா முடியுமா காத்துல ஆடுற நாத்து மாதிரி ஓத்த புள்ளிய வச்சிருக்கேன் இதை கூட செய்யலன்னா எப்படியா கண்டதே நினைச்சு மனச போட்டு குழப்பிக்காதயா நல்ல படி நல்ல தூங்கு நல்ல சாப்பிடு படிக்கிறதும் ஜெயிக்கிறதும் மட்டும் தான் உன் நினைப்பா போ போய் போட்டு வா அதுக்கு இல்லமா நீ நினைக்கிறது எனக்கு புரியுது உனக்கு ஒண்ணு தெரியுமா உனக்காக ஏதாவது செய்யும் போதோ இல்ல உனக்காக ஏதாவது ஒரு பொருளை வாங்கும் போதோ எனக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்திலயும் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குடா அதெல்லாம் உனக்கு புரியாது

இன்னைக்கு தான் பிறந்த நாள் அப்படியா ஓம் சரி நம ஓம் குகாய நம ஓம் சண்முகாய நம ஓம் பாலநேந்திர சதாய நம ஓமே நம ஓம் சிவாய நம ஓம் சத்யாய நம நம அஷ்டோத்தர சதநாமாவளி சம்பர்ப்பயாமி விபூதி சரியா வச்சுக்க மாட்டியா ம் அச்சோ தொடச்சுக்கவா உனக்கு இந்த சட்டை நல்லா இருக்கியா தேங்க்ஸ்மா

இன்னும் சந்தோஷமாக இருக்குப்பா உனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும் ஆதா, உன் பர்த்டேக்கு இதுதான் என்னோடய பர்த்டே கிஃப்ட்